ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செடியோடு தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கோம். அது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் செடி. நம்ம வந்து கோடை காலத்தில் தான் நம்ம லெமன் அதிகமாக பயன்படுத்துவோம். இந்த செடியை ஒரு சின்ன தொட்டியில் வளர்க்க முடியுமா, நிறைய நண்பர்களுடைய கேள்வியாக இருந்தது. அந்த செடியை நம்மளால் ஈல்டு எடுக்க முடியுமா அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அதுக்கான கேள்விக்கும் பதிலுக்குமான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பட்டி லெமன். லெமனில் வந்து நிறைய விதமான வெரைட்டிஸ் இருக்குது. தாய்ப்பட்டி லெமன் நம்மக்கிட்ட ஒரு பெரிய செடியும் இருக்குது. அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 14 இன்ச் பாட்டில் பாட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸ் தான் ஆகும். ஸோ அந்த பிளான்ட்ஸில் பார்த்திங்கன்னா இப்போ ஈல்டு எடுத்திருக்கு பாருங்கள். உங்களாலையும் இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டத்தில் உங்களாலையும் ஈல்டு எடுக்க முடியும். நீங்கள் தரையில் நட்டாலும் சரி, இல்லை மாடியில் வச்சாலுமே உங்களால் ஈஸியாக வந்து உங்களுக்கு ஈல்டு எடுத்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்டு தான் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்க தாய்ப்பட்டி லெமன். இந்த பிளான்ட்ஸில் இருக்கக்கூடிய லெமன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய லெமனாக இருக்கும். உங்களுக்கு விவசாயத்துக்குமே ரொம்பவே ஏற்ற ரகமாக இருக்கும். லெமன்னு சொன்னாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் இருக்குது, பாலாஜி இருக்குது, தாய்ப்பட்டி லெமன் இருக்குது, நாட்டு லெமன் இருக்குது, சீட்லெஸ் லெமன் இருக்குது. இத்தனை வகையான எலுமிச்சை செடியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச் பாட்டில் பாட் பண்ணி வச்சுருக்கோம். பிளான்ட்டுடைய கண்டிஷன்ஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ புஷ்னஸாக இருக்குன்ட்டு. இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 ஃபீட்டுக்குள்ளே இருக்கும். இந்த பிளான்ட்ஸில் பாருங்கள் ஃப்ளவரிங் எடுத்திருக்கு பாருங்களா. எந்த செடியுமே ஃப்ளவரிங் எடுத்ததுன்னா அதுக்கப்புறமா பிஞ்சு நிற்கும். பிஞ்சில் வந்து எத்தனை காய்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோ அது மட்டும்தான் காயாக நிற்கும். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிஞ்சுகள் எடுத்திருக்கா, 1 2 விழுந்து கூட போகலாம். பாருங்கள் இதில் பிஞ்சு எடுத்திருக்கு பாருங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம இந்த பிளான்ட் ஹீல்டிங் வந்ததுன்னா அடுத்த வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். நிறைய பேருடைய டவுட் வந்து எப்படி இருக்குன்னா, எலுமிச்சை செடிகளை வந்து கட் பண்ணி விடலாமா, கட் பண்ணி விட்டால் அதில் நமக்கு காய்கள் காய்க்குமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த செடி வந்து படர்ந்து வளர்ந்து தான் இருந்தது. நான் பாருங்கள் ப்ரோன் பண்ணி விட்டுருக்கேன், தெரியுதுங்களா? ப்ரோன் பண்ண பிறகு தான் இந்த மாதிரி வந்து புஷ்னஸ் கிடைக்கும். எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே நீங்கள் ப்ரோன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வடிவத்தில் வச்சுக்கலாம். அதுதான் கார்டனிங். கார்டனிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த செடியை ப்ரோன் பண்ணி வச்சுக்கலாம். மாமரத்தை நீங்கள் எப்படி வேணாலும் வடிவமைச்சிக்கலாம். ஒரு 7 அடி 8 அடிக்குள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் எல்லா செடியுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடிவமைச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரியான எலுமிச்சை செடிகள் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பிளான்ட்ஸ் வந்து 14 இன்ச் பாட்டில் பாட் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கும். பாட்டிங்க்கான சார்ஜஸ் எந்த பிளான்ட்டுக்கும் வாங்க மாட்டோம். நாங்கள் வந்து பிளான்ட்டு வித் பாட்டுக்கு மட்டும் வாங்கிக்குவோமே தவிர பாட்டிங் மிக்ஸுக்கு 1 ரூபா காசு கூட வாங்க மாட்டோம். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ST courier, professional courier, MSS பார்சலில் send பண்ணுவோம். எஸ்டி கொரியரும் எம்எஸ்எஸ் பார்சலை மட்டும் ஓப்பன் பேக்கிங் அனுப்புவோம். உங்களுக்கு அந்த பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுறதை பொறுத்த வீடியோஸ் வந்து அடுத்த அப்கமிங் வீடியோஸாக நாம் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த லெமன் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் நம்மளுடைய நர்சரிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கான ரிப்ளை நாங்கள் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ண பிறகு உங்களுக்கான பிளான்ஸ் டிஸ்பேச் பண்ணுவோம். நம்ம எல்லா பிளான்ஸுமே நம்மளுடைய நர்சரியில் கிடைக்கும். உங்களுக்கான பிளான்ஸ் வந்து 3 to 4 டேஸில் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாக வேணும் அப்படின்றவங்க நீங்கள் நம்மளுடைய நர்சரியை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய நர்சரியில் indoor plants, flowering plants, herbal plants, பார்ட்ஸு, பாட்டிங் மிக்ஸு, அப்புறமா பெட்லேசர், ஸோ இந்த மாதிரியான நிறைய வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து கொடுக்குற பிளான்ஸ் ஒவ்வொன்றுமே தரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரியை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு எலுமிச்சை செடி வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த பதிவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி எலுமிச்சை செடிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கட் பண்ணி ப்ரோன் பண்ணி வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக எலுமிச்சை செடியில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த மாதிரியான ரகங்களை சூஸ் பண்ணி வாங்குகிறோம், ஹேர் லேயரிங் வாங்குறோமா, இல்லை ஒட்டு செடி வாங்குறோமா, இல்லை விதை செடி வாங்குறோமா அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நீங்கள் மாடி தோட்டத்துக்கு வைக்கணும்னு விருப்பப்பட்டு வாங்குறோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹேர் லேயரிங் பிளான்ட்ஸ் வாங்கணும். விதை செடிகள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 7 வருஷத்துலேருந்து 9 வருஷங்கள் ஆகும். அதனால் அந்தளவுக்கு பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்றவங்க நீங்கள் அந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். நாட்டு எலுமிச்சை தான் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சார் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, எனக்கு வேகமாக ஈல்டு வேணும், அதனால் எலுமிச்சை செடி வைக்கிறதே எனக்கு கொஞ்சம் காய்கள் காய்க்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஹேர் லேயரிங் பிளான்ட்ஸ் ஒட்டு செடிகளாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான காய்கள் வேகமாகவே காய்க்க தொடங்கும். இந்த மாதிரியான செடிகள் இப்போ நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் எப்படி பிளான்ஸ் இருக்கோ இதே மாதிரியான பிளான்ஸ் தான் அனுப்புவோம். பிளான்ட்டுடைய கண்டிஷன் இப்படி தான் இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் 6374934601. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதுமானது. உங்களுக்கான ரிப்ளை நாங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கான பிளான்ஸ் சென்ட் பண்ணுவோம். Thank you friends. Happy wonderful day.